உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கருவாய் உயிராய் கதியாய் வீதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அன்பால் அரவணைப்பால் மற்றவரை மகிழ்விக்கச் செய்கின்றவரும் பூமி யோகத்தை ஏராளமாய் பூமியில் அனுபவிக்க பிறந்தவரும் பொன்னாபரண நாயகனாக விளங்கும் பொன்னை போல் பளபளக்கும் மனம் கொண்ட குழந்தை போல் மனம் படைத்த விருச்சிகராசி நேயர்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த 2.5 வருட காலங்களில் அர்த்தாஷ்டம சனியால் அதிகம் பிரச்சனைகளையும் சிக்கல்களையும் மனப்பிரச்சனையால் இடப்பிரச்சனை பூமி பிரச்சனை பலவித சோதனைகளை வேதனையும் தாங்கி வந்த தங்களுக்கு இந்த 2025 மார்ச் 28 பொன்னாபரண யோகம் அடித்து பூமியில் உங்களுக்கு புதைபொருள் கிடைக்கக்கூடிய யோகம் கிடைத்து ஜாக்பாட் அடிக்கப் போகின்றது. எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த சனி பகவான் இந்த 5ஆம் இடத்தில் இருந்து கொண்டு உங்கள் 7ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது உங்கள் முயற்சியினால் வரக்கூடிய கணவன் மனைவிகளால் உங்கள் அன்பு அந்யோன்யம் இன்னும் அதிகமாகும். மேலும் கூட்டாளிகளின் நல்வழி கிடைக்கும். நல்ல புது தொழில் பங்குதாரர்களின் ஒத்துழைப்பு கிடைத்து புதிய தொழில் அமைக்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். சகோதர சகோதரர்களே, சிலருக்கு சனி பகவான் வளர்த்திருந்தனால் நாடாளும் பாக்கியம் பெற்றவர்களாகவும் இருப்பார்கள். சனி பகவான் கொடுக்கும் சொத்து அழியாத சொத்துக்களால் நிறைந்திருக்கும். பிரியமானவர்களே, இந்த 2.5 வருட காலங்களை அர்த்தாஷ்டம சனி விலகிய பிறகு இந்த 2.5 வருட காலம் சனி பகவான் கொடுக்கும் சொத்து பல தலைமுறைக்கும் நிலைத்து நிற்கும். மண் யோகம் பூமி யோகத்தை கொடுத்து சிரச்சத்தை கொடுத்து உங்களை மிகப்பெரிய வள்ளல் தத்துவம் உள்ள மிகப்பெரிய நாயகனாக மாற்றப் போகின்றார். உங்களுடைய விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதம், அனுசத்திர நட்சத்திரம் 4ஆம் பாதமும், கேட்ட நட்சத்திரம் 4 பாதம் ராசிக்குள் அடங்கி வருகிற சகோதர சகோதரர்களே, விருச்சிக ராசிக்கு சந்திரவா நீச்சம் இவர்களுக்கு இரக்க குணம் அதிகமாகவே இருக்கின்றது. உடல் வலிமையை விட மன வலிமை பெற்றவர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். செல்லுமிடமெல்லாம் மதிப்பு மரியாதை என்றும் கிடைக்கும். மாபெரும் சபைதனில் நீ நடந்தால் ஒரு மாலைகள் விழ வேண்டும்.
ஒரு மாற்று குறையாத மன்னவன் நீ என போற்றி புகழ வேண்டும். நீ உன்னை அறிந்தால், நீ உன்னை அறிந்தாம் உலகத்தில் போராடலாம். உயர்ந்தாலும் தாழ்ந்தாலும் தலை வணங்காமல் நீ வாழலாம். லலலாலம் லலலாலம் லலலாலலலாலலலா என்று இந்த பூமி மூலம் அதிக ஆதாயத்தை பெற போறீங்க இந்த 2025, 26, 27. சனி பகவானால் சந்தித்த சிக்கல்கள் ஏராளம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ராசிக்கு 4ஆம் இடமான கும்பராசி அமர்ந்து ஒரு ராசிக்கு 10ஆம் இடம் பார்த்து வந்த பிறகு 2.5 வருட காலங்களில் சங்கடங்கள் உண்டாகி உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய கஷ்டங்களும் வியாபாரத்தின் நஷ்டங்களும் உண்டாகி முதலில் போட்டு தொழில் செய்தவர்களெல்லாம் மண்ணை கவி விட்டார்கள். சில இருக்கும் இடத்தை விட்டு ஓடிவிட்டார்கள். அந்த சூழ்நிலையெல்லாம் என் அப்பன் சனீஸ்வர பகவான் பானுமைந்தன் உங்களை மாற்ற உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல யோகஸ்தானத்தில் வருகிறார். அதாவது 4 கூறிய சனி பகவான் யோகம் என்று சொல்லக்கூடிய 5ஆம் இடத்தில் வந்து அவருடைய 3ஆம் பிரிவு 7ஆம் இடத்தை பார்த்து 7ஆம் பிரிவு லாபஸ்தானம் என்று சொல்லக்கூடிய கன்னிகாமணியை பார்க்கும் உங்களுக்கு லாபங்கள் பல வகையில் வரப்போகின்றது. பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்ற சீரப்பா செழுமதியும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் சென்மம் ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்து நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவின்றிட்டேனே என்று புலிப்பாணி சித்தர் கூறிய போல பானுமைந்தன் என்று சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் கடகராசி என்று சொல் நண்டு ராசி வந்து மகர ராசியின் 6 ராசிக்குள் அவர் பரவி வரும்பொழுது இந்த மேற்கொண்ட இந்த விருச்சிக ராசிக்கு மிகப்பெரிய ராஜயோகத்தை செய்வார் என் அப்பன் சனீஸ்வர பகவான். ஏனெனில் இவர் சுகஸ்தானாதிபதி, யோகத்தில் உட்கார்ந்து லாபத்தை பார்ப்பது மிகப்பெரிய தனயோகம், பணக்கார யோகம், பால்பாக்கிய யோகம், மிக பெரும் ஸ்திர சொத்துக்களை இந்த 2.5 வருட காலங்களை அனுபவிக்கப் போகின்றார்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். மேலும் இவர்கள் இழந்த சொத்தையும் வாங்கி குவிக்கப் போகிறார். பல தலைமுறைக்கும் சொத்து சேர்க்கும் ராஜயோகத்தை ஆதாய சனியாக, ஜாக்பாட் சனியாக விருச்சிக ராசிக்கு சனீஸ்வர பகவான் மிகப்பெரிய ராஜயோகத்தை இந்த 2.5 வருட காலங்களில் செய்ய போகின்றான். வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும் என்று வெற்றி போட்டு வெற்றி முழக்கமிட்டு பாட்டு பாடப்படும் சந்ததிகள் இந்த 2025 விருச்சிகத்தில் வரப்போகின்றார்கள். ஏனெனில் இவர்களுக்கு சனி எப்பொழுதுமே சுகத்தை தரக்கூடிய சுகஸ்தானாதிபதி அப்பன் சனீஸ்வர பகவான். மேலும் அவருடைய 10ஆம் தனம் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 2ஆம் வீட்டையும் பார்க்கும் பொழுது அவருக்கு பணவரவு தங்கு தடையில்லாமல் பல வழிகளில் ஆதாயம் கிடைத்து தொழிலில் விருத்தடைந்து சிலர் தன்னுடைய தொழிலை வியாபார விருத்திக்காக வெளிமாநிலம் வெளிநாடுகளிலும் இந்த விருச்சிக ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை விருத்தடை செய்ய போகின்றார்கள். அந்த வகையில் இந்த சுகஸ்தானத்தில் சனி இவர்களுக்கு ராஜாதி ராஜயோகத்தை கொடுத்து யோகத்தை கொடுத்து மிகப்பெரிய தனவந்தராக பணக்காரராக அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வரக்கூடிய ஸ்திரச்சொத்தை வாங்கக்கூடிய பொன்னாபரண யோகத்தை மன்னாபரண யோகத்தை கொடுத்து இவர்களை திக்குமுக்காட வைக்கப் போகின்றார். இப்படிப்பட்ட சனீஸ்வர பகவானே இன்னும் யோகம் உங்களை விருத்தடைய எனக்கு பிரியமான சகோதர சகோதரி விருச்சிக ராசி அன்பர்களே, நீங்கள் அவசியம் திருநள்ளாறு கஷேத்திரம் அவசியம் இந்த 2.5 வருட காலங்களில் குறைந்தது 6 முறையாவது அப்பன் சனீஸ்வர பகவானை சென்று தரிசித்து அங்குள்ள நல தீர்த்தத்தை நீராடி 17 கருங்குள மலர்களால் சனீஸ்வர பகவானை அர்ச்சித்து அவரை நல்லெண்ணெய் தீபமிட்டு 17 நல்லெண்ணெய் தீபமிட்டு அங்குள்ள ஏழை எளியவர்களுக்கும் அங்குள்ள திக்கற்றவர்களுக்கும் உணவு தானியம் உடை தானியம் பண்ணி சனீஸ்வர பகவானை மனதார துதித்து வழிபட்டு வாருங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சச்சரவின்றி சாக நெறியில் சச்சரவின்றி சாக நெறியில் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம் இச்சகம் வாழ இன்னருள் தாத்தாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய் என்று மனதார சனீஸ்வர பகவானை இந்த பாட்டை 17 முறை பாடி சனீஸ்வரம் மனதார துதித்து வாருங்க. மேலும் அங்கு செல்ல முடியாதவர்கள் அருகிலுள்ள நவக்கிரகம் ஆலயம் சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு அவருடைய காயத்ரி மந்திரமான ஓம் காகத்வஜாய வித்மகே கட்ககஸ்தாய தீமகி தன்னோ மந்த பிற சோதயாத்து என்ற மந்திரத்தையும் 9 முறை சொல்லி வழிபட்டு வாருங்க பிரியமான சகோதர சகோதரிகளே. மேலும் நீங்கள் யோகம் விருத்தடைய அடிக்கடி 18 சித்தர்களையும் வழிபட்டு வரலாம். முடியாதவர்கள் உங்களுக்காகவே கலியுகத்தில் அவதரிக்கப்பட்ட மிகப்பெரிய யோகமான சித்தர் பாம்பாட்டி சித்தர் என்று சொல்லக்கூடிய பாம்பாட்டி சித்தரை மருதமலை சென்று வழிபட்டு வாருங்க. யோகம் இன்னும் விருத்தியாக முடியாதவர்கள் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் கோரக்க சித்தரையும் வழிபட்டு இந்த 2 சித்தர்களும் விருச்சிக ராசிக்காரர்கள் பூமி மனை செல்வாக்கு யோகத்தை தர பூமியில் அதிகமாக ஹயத்தமாக இருக்கிறார்கள். மேலும் இவர்களின் அப்பன் திருமுருகன் என்று சொல்லக்கூடிய திருச்செந்தூரானை செந்தில் ஆண்டவரையும் இவர்கள் வழிபட்டு வரலாம். வழிபட்டு வரும் பொழுது இந்த சனி இந்த 2.5 வருட அர்த்தாசிரம சனி விலகு ஆதாய சனியாக, ஜாக்பாட் சனியாக, யோகச்சனியாக, பண பெருக்க சிந்து சனியாக இவர்கள் 2.5 வருட காலங்களில் தனவந்தர் பட்டியலில் இந்த சனீஸ்வர பகவான் விருச்சிக ராசிக்காரர்களை மிகப்பெரிய உயர்த்தி வைத்து அழகு பார்க்க போகிறது உண்மை, உண்மை, உண்மை.